எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து விரத காலத்தில் நமக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் ஒரு பலகாரம் தேவை அப்படின்னா அவலை வச்சு ஒன்று நம்ம சீக்கிரம் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் எல்லாருமே வீட்லேயே அவல் இடிப்பா எல்லாம் பண்ணுவா. அந்த அவலை வச்சு உடனே சட்னி ஏதாவது பண்ணிடுவா. இந்த அவல் வந்து நமக்கு உடம்புக்கு அவ்வளோ சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஈஸியாக ரொம்ப சீக்கிரம் நம்ம பண்ணிடலாம் வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு. இந்த அவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருள் வந்து அவல் நல்லா புடைச்சு சுத்தம் பண்ணி நான் எடுத்து எல்லாம் வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு மூடி தேங்காய், 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. இது தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெய் இதுக்கு ரொம்ப சுவையை கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கோம். முந்திரி, கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், தூள் பெருங்காயம் கொஞ்சமாக நான் வச்சுருக்கேன் வாசனைக்கு. இந்த பொருள் தான் இந்த ரெசிபிக்கு தேவையான பொருள். இந்த அவலை வந்து நல்லா நான் களையிறேன். ஏன்னா அவல் வந்து எப்பவும் நல்லா களைஞ்சிடணும், இல்லாட்டி முக்கு வாசனை வரும். இப்போ இந்த அவலை நான் சுத்தமாக நல்லா களைஞ்சிட்டேன். இதுக்கு தேவையான உப்பு இதில் போட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வைக்கிறேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா நல்லா ஊறிடும். ஊற விட்டு இதை நான் தாளிக்கிறேன். இப்போ இந்த அவல் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. நல்லா ஊறி அப்படியே பூ மாதிரி ஆயிடுத்து. இந்த அவல் வந்து கொஞ்சமாக போட்டால் கூட நமக்கு 3 மடங்கு அளவு ஊறும். அதனால உங்களுக்கு தேவையானது போட்டுக்கலாம். இந்த அவல் வந்து நிறைய வகை நம்ம பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து நான் வந்து தேங்காய் அவல் தாளிக்கிறேன். இந்த பலகாரம் சீக்கிரம் ஆகணும், சாப்பிட்றவாளுக்கு ரெடி ஆகணுங்கிறதுக்காக தேங்காயில் தாளிக்கிறேன். உங்களுக்கு எது எது பிடிக்குமோ அது இதில் எல்லாருமே தாளிச்சு இதை பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சு இந்த கடாய் வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த தேங்காய் அவலுக்கு. உங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் வேணாலும் நீங்கள் வேறு எந்த எண்ணெய் உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நான் வந்து ரொம்ப ஊற்றல, 2 ஸ்பூன் தான் ஊற்றுறேன்.
இப்போ இந்த எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் கடுகு வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் போடுறேன். இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு போச்சு. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்தது ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடுறேன். இது முந்திரி, இதுக்கு நல்லா இருக்கும். இது முந்திரி இல்லைன்னா நிலக்கடலை கூட போட்டுக்கலாம். நம்ம முந்திரியே வேணுங்கிறது இல்லை, இதுக்கு போடுறோம். இல்லைன்னா நீங்கள் நிலக்கடலை இருந்தாலும் போட்டுக்கலாம். நிலக்கடலை இல்லை வேண்டானாலும் இதை அப்படியே நம்ம பண்ணிக்கலாம். இந்த முந்திரி எல்லாமே சிவந்து போச்சு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி நைஸாக அதிகம் காரம் வேண்டாம், 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடுறேன். கருவேப்பிலை, அடுத்து தேங்காய் போடுறேன். இந்த தேங்காய் எண்ணெயிலே இந்த தேங்காயை நம்ம கொஞ்சம் வதக்கிட்டோம்னா கெட்டு போகாது, ரொம்ப நல்லாவும் வாசனையாக இருக்கும். இது ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். அவ்வளோ ஊற வச்சு மற்ற நம்ம ரெடி பண்ணோம்னா இது ஒரு 15 நிமிஷத்துல இந்த டிஃபன் ரெடி ஆகிடும். நல்லா கொஞ்சம் வதங்கியாச்சு. இந்த அவல் வந்து நான் இதில் போடுறேன். தேங்காய், முந்திரி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டாச்சு. இந்த தேங்காய் எண்ணெய் வாசனை பாருங்க எவ்வளோ தூக்கலாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக நான் பெருங்காய பொடி போடுறேன். நம்ம ஏற்கனவே அவல் ஊற வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். இருந்தாலும் தேங்காய் தாளிப்பெல்லாம் போட்டுக்கிறதுனால நான் கொஞ்சோண்டு உப்பு மேலே தூள் உப்பு போடுறேன். உங்களுக்கும் தேவையான உப்பை நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
இப்போ 5 நிமிஷம் தான் இந்த அவல் ரெடி ஆயிடுத்து. இப்போ நான் பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தேங்காய் அவல் ரெடி ஆயிடுத்து. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய டிஃபன். இது டிஃபனாகவும் வச்சுக்கலாம். பலகாரங்கள் விரத காலங்கள் விரதம் இருக்கிற வாழ்க்கும் இது கொடுக்கலாம். நல்ல தெம்பும் சத்தமாக இருக்கும் வாழ்க்கு. இதுலேயே நிறைய வெரைட்டிகள் பண்ணிக்கலாம். நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கூட எல்லாரும் இதை பண்ணுறது பழக்கம். நீங்களும் வந்து சட்டுன்னு வேணும், ஊர்லேருந்து வரோம், எந்த பொருளும் இல்லைங்கும்போது வீட்டில் இருக்கிற அவல் வச்சு உடனே நீங்கள் பண்ணிடலாம். நீங்கள் இதை ஒரு முறை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.